இந்திய அணி தற்போது டெஸ்ட் மேட்ச்சில் தொடர்ந்து தோல்விகளை மட்டுமே சந்திச்சுக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. சரி, ஓகே. இந்த வீடியோவில் சிறப்பான இந்திய டெஸ்ட் பிளேயர்ஸ் வாய்ப்பு கிடைக்காம தவிச்சுக்கிட்டு வந்துட்டுருக்காங்க, அந்த பிளேயர்ஸோட டீட்டெயில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து சர்ஃப்ராஸ் கான் வந்து பார்க்கலாம். சர்ஃப்ராஸ் கான் வந்து பாருங்கள், டொமஸ்டிக்கில் 4863 ரன்கள் அடிச்சிருக்கிறாரு. அவரோட பேட்டிங் ஆவரேஜ் 63. இவருக்கு இந்திய அணி வாய்ப்பு கொடுத்தாங்க, ஆனால் அவர் சரியான ஒரு அந்த வாய்ப்பை தக்க வச்சுக்கிறேன்னு தான் சொல்லணும். சரி, ஓகே, பரவாயில்லை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம சுப்மான் கில்லுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் கொடுத்துக்கிட்டு வந்துட்டுருக்காங்க. ஸோ அந்த மாதிரி சர்ஃப்ராஸ் கான் ஒரு திறமையான பிளேயருங்க, அதில் வந்து மாற்றமே இல்லை. இவருக்கும் பல வாய்ப்புகள் கொடுத்துருந்தா கண்டிப்பாக அவரோட திறமையை வெளிக்கொண்டு வந்திருப்பார். சரி, ஓகே. அடுத்ததாக நம்ம வந்து யாஸ் ரத்தோடு, இவரோட பேட்டிங் ஆவரேஜ் 61 இருக்குது. அவர் டொமஸ்டிக்கில் வந்து பார்த்திங்கன்னா 2449 ரன்கள் அடிச்சிருக்கிறாரு. யாஸ் ரத்தோடு பேட்டிங் ஆவரேஜும் ரொம்ப அருமையாக இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி பிளேயர்ஸ்க்கு வாய்ப்பு கொடுத்தா கண்டிப்பாக அவங்க நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாங்க. அடுத்ததாக நம்ம வந்து பாபா இந்திரஜித் வந்து பார்க்கலாம். இவரோட பேட்டிங் ஆவரேஜ் வந்து பாருங்கள், கிட்டத்தட்ட 52 வச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் 6000 ரன்கள் டொமஸ்டிக் மேட்ச்சில் அடிச்சிருக்கிறாரு. ஸோ இந்த மாதிரி பிளேயர்ஸுக்கு கண்டிப்பாக நம்ம டெஸ்ட் மேட்ச்சில் கம்பீர் வாய்ப்பு கொடுத்துருக்கணும், கொடுக்கலாம். அடுத்ததாக துருவ் ஷோரே வந்து பார்க்கலாம். இவரோட பேட்டிங் ஆவரேஜும் 48.70 இருக்குது. சராசரியாக 48 ஆவரேஜ்னு வச்சுக்கலாம். அதுபோக டொமஸ்டிக்கில் 5455 ரன்கள் அடிச்சிருக்கிறார். ஸோ இவருக்கும் வாய்ப்பு கொடுக்கல. அபிமன்யு ஈஸ்வரன், இவரோட பேட்டிங் ஆவரேஜுமே 47 இருக்குது. ஸோ இவருக்குமே வாய்ப்பு வழங்கப்படலை. டொமஸ்டிக்கில் 8136 ரன்கள் அடிச்சிருக்கிறாரு அபிமன்யு ஈஸ்வரன். அடுத்ததாக நாராயண் ஜெகதீசன், இவரோட பேட்டிங் ஆவரேஜ் 47, டொமஸ்டிக்கில் 3855 ரன்கள் வேறு அடிச்சிருக்கிறார். வாய்ப்பு கொடுக்கல. பிருத்திவிஷா, இவரோட பேட்டிங் ஆவரேஜும் 47, 5026 ரன்கள் அடிச்சிருக்கிறாரு. என்ன ஒன்று, இவர் வந்து ரீசெண்டாக நிறைய பிளேயர்ஸ் கூட சண்டை போடுறாங்க அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட், ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் இவர் மேலே இருந்துச்சு. ஸோ அந்த ஒரு காரணத்தினால கூட இவருக்கு வாய்ப்பு கொடுக்கலன்னு நம்ம வச்சுக்கலாம். ஆனால் இருந்தாலுமே ஒரு சிறப்பான ஒரு பிளேயர்னு சொல்லலாம். அடுத்ததாக நம்ம ருதுராஜ் கைக்வாடு, கிட்டத்தட்ட 3146 ரன்கள் அடிச்சிருக்கிறாரு. பேட்டிங் ஆவரேஜ் 45 இருக்குது. ஸோ இவர் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ திறமையான பிளேயர்னு எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு பிளேயர். ஆனால் இவருக்குமே வாய்ப்பு கிடைக்கல. ஸோ இந்த மாதிரி இன்னும் ஏகப்பட்ட பிளேயர்ஸ் இருக்கிறாங்க. சரிங்களா? ஸோ கண்டிப்பாக இந்திய அணி அவங்களுக்கு வாய்ப்புகளை தொடர்ந்து கொடுக்கணும். அப்படி கொடுத்தா மட்டும்தான் நம்மளோட டீம் வின்னிங் பர்சன்டேஜ் அதிகமாகும். ஆனால் கம்பீர் வந்து நிறையா மாற்றங்கள் கொண்டு வர்றாரு, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அந்த மாற்றங்களே இந்திய அணி தோல்விக்கு காரணமாகிறது. சரிங்களா? சரி, ஓகே. நீங்கள் இல்லை அப்புறம் இந்த பிளேயர் உள்ளே வந்தால் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னீங்கன்னா யாரை சொல்லுவீங்க? ஸோ நான் வந்து பவுலிங்கில் வந்து முகமது ஷமியை வந்து சொல்கிறேன். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி ஒரு பிளேயர் உங்கள் மைண்டில் இருந்தாங்கன்னா அவங்கள கமெண்ட்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.